உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் மற்றும் சனி, மீனத்தில் ராகு. முதலில் மேசம். சூரியன் மகர ராசியில் நுழைவது சிறப்பு. இதனால் வெற்றிகரமான செயல் ஊக்கம் பிறக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். தனலாபம் உண்டாகும். காரியங்களில் அனுகூலம் உண்டு. ஆத்ம பலம் அதிகரிக்கும். கும்ப சுக்கிரனால் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். காரணம், அவர் தன குடும்பாதிபதி. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்கால திட்டங்கள் மிகச் சிறப்பான முறையில் உருவாகும். பயணங்களால் பலன் கண்டிப்பாக உண்டு. புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல காலம். செவ்வாய் சனி பார்வையால் இணைவது சிறப்பல்ல. தந்தையுடன் வீண் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். சிலருக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலையும் உருவாகும். பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அடுத்தது ரிஷபம். அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியன் தை மாதம் பிறப்பு முதல் ஒன்பதாம் இடத்திற்கு மாறுகின்றார். சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் வர்த்தகம் சிறப்பாக நடைபெறும். செவ்வாய் நீச்சம் பெறுவதன் மூலம் செலவுகள் குறையும். சில வேளைகளில் தாமதம் ஏற்பட்டாலும் வெற்றிகரமாக முடிந்துவிடும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சிலருக்கு கை கொடுக்கும். முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கும் வாரம் இது. ரியல் எஸ்டேட் முதலிய வணிகங்களும் வீடு வாங்கும் யோகமும் உண்டு. விரையாதிபதி நீச்சம் பெற்றிருப்பதால் சுப செலவுகளில் பணம் செலவாகும். ஏதேனும் வீடு அல்லது வாகனத்தை வாங்குவதன் மூலம் செலவு செய்வீர்கள். எந்த காரியமாக இருந்தாலும் கவனமாகவும் நிதானமாகவும் செய்யுங்கள். பிறரை நம்பி ஒப்படைத்துவிட்டு அலட்சியமாக இருக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் எப்பொழுதும் மனதில் ஒரு விதமான அச்சம் இருக்கும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். வேலை சுமை அதிகரிக்கும். அதனால் மன உளைச்சல் ஏற்படும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை அம்மன் சன்னதிக்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்கள். அடுத்தது மிதுனம். ராசி ஐந்துக்குரிய சுக்கிரன் இன்னொரு திரிகோணமாகிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய சிறப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் மனதில் உற்சாகமும் சந்தோஷமும் இருக்கும். பேச்சில் இனிமை அதிகரிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமையும்.
அமைப்பு இந்த வாரம் உண்டு. பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டு. சொந்த கட்டிடத்தில் சிலர் தொழிலை மாற்றுவார்கள். முக்கியஸ்தர்களின் ஆதரவு உண்டு. இரண்டில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதோடு பாக்கியஸ்தானத்தில் அமைந்துள்ள சனியை அவர் பார்ப்பது சிறப்பல்ல. சில எதிர்பாராத தடைகள் நிகழலாம். நீங்கள் விரும்பாத இடமாற்றமும் உத்தியோக மாற்றமும் பயணமும் உண்டு. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் குறையும். குரு வக்கரம் பெற்றிருப்பதால் சுபகாரியங்கள் நடத்துவதில் சிறு சிறு இடைஞ்சல்கள் வரும். கவனம் தேவை. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுதல். அடுத்தது கடகம். ராசியில் செவ்வாய் நீசம். குடும்பாதிபதி சூரியன் மகர ராசிக்கு வந்து நேர்பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். இப்பொழுது ஆறில் இருக்கும் சூரியன் வாரத்தின் முற்பகுதியில் நல்ல சுப பலன்களை அளிக்கும் தன்மையில் இருக்கின்றார். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். அதோடு புதனும் ஆறாவது ராசியில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன்களும் சுப நிகழ்ச்சியும் நடைபெறும். சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். வருமானத்தில் பற்றாக்குறை நீங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த கௌரவத்தை அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகள் வலிமையை இழப்பார்கள். வெளி செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உதவியாக இருப்பார்கள். செவ்வாய் நீசமடைந்திருப்பதாலும் சற்று பூர்வ புண்ணியம் பலம் குறைகிறது. எனவே மனதில் அவ்வப்பொழுது சஞ்சலம் எட்டி பார்க்கும். தைரியம் நீங்கி தன்னம்பிக்கை குறையும். பெரியவர்கள் ஆசிகளை பெற்று இந்த குறைபாடுகளை அகற்றிக்கொள்ள வேண்டும். சிலருக்கு சகோதரர்களால் மனக்கஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். உங்களது அனைத்து கஷ்டங்களும் குறையும். அடுத்தது சிம்மம். இதுவரை பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராசிநாதன் ஆறாவது ராசிக்கு மாறுவது நல்ல அமைப்பு. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி உண்டாகும். அரசாங்க காரியங்கள் பலிதமாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் உதவுவார்கள். செல்வாக்கும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பூர்வ புண்ணிய குரு வக்ரமடைந்திருக்கிறார். குடும்பத்தில் சில குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். செவ்வாயும் வக்ரம். குடும்பத்தில் மன அழுத்தம் ஏற்பட்டு சந்தோஷம் குறையும். சகோதர உறவுகளில் பிரச்சனை அதிகரிக்கும். இரண்டில் கேது இருப்பதால் நீங்களே குழப்பமான பேச்சுகளை பேசி கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விடுவீர்கள் என்பதால் பேச்சில் கவனம் தேவை.
பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் நான்காவது ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவது நல்ல அமைப்பு. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். வேலையில் புதிய முன்னேற்றம் இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். சில காரியங்கள் மளமளவென்று நடந்துவிடும் சந்தர்ப்பம் சேரும். தொழில் வளம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகும். போட்டியாளர்கள் விலகுவார்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். கவனமாக செலவுகளை செய்ய வேண்டும். தேவையற்ற செலவுகளும் வீண் விரயங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட வேலை செய்பவர்களால் பிரச்சனைகள் வரலாம். சகோதர உறவுகளில் கவனம் தேவை. அவர்களாலும் மனக்கசப்புகள் ஏற்படலாம். உங்கள் கூட உள்ள ஒருவரே மறைமுகமாக உங்களுக்கு மன நிம்மதி இழக்கும் காரியத்தை செய்யலாம். சுற்றி உள்ளவர்களிடம் கவனம் தேவை. பரிகாரம்: சதுர்த்தி விரதமும் பிள்ளையார் வழிபாடும் உங்களுடைய மன அழுத்தத்தை நீக்கும். அடுத்தது துலாம். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. அதுவும் அவர் லாபாதிபதி. அவர் மகர ராசிக்கு போகின்றார். ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதும் சிறப்பு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். சகோதர கருத்து வேறுபாடுகள் மறையும். சிலருக்கு இடமாற்றம் வீடு மாற்றம் நிகழலாம். செய்ய வேண்டிய பணிகள் வேகம் எடுக்கும். புதிய தொழில்கள் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே உள்ள தொழில் விரிவு பெறுவதற்கான திட்டமும் செயல்படும். பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் கிடைக்கும். சூரியன் மகர ராசியில் நுழைகிறார். அது அவருக்கு ஏற்ற இடம் அல்ல. அதனால் மற்றவர்களோடு விரோதம் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் பேச்சிலும் செயலிலும் கவனம் தேவை. தன குடும்பாதிபதி செவ்வாய் நீசமாகி வலிமையை இழந்திருப்பதாலும் அவர் ஏழாம் இடத்துக்கு உரியவராக இருப்பதாலும் குடும்ப உறவுகளில் கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களாலும் செலவுகளாலும் கஷ்டங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: மகாலட்சுமியை காலையும் மாலையும் தீபமேற்றி வழிபடுங்கள். மகத்தான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். இதுவரை குடும்பஸ்தானத்திலிருந்து சில மனக்கவலைகளை கொடுத்து கொண்டிருந்த சூரியன் அங்கிருந்து விலகி மகர ராசிக்கு போகின்றார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை தரும். ஆத்ம பலம் அதிகரிக்கும். கவலைகள் நீங்கும். சுறுசுறுப்பு ஏற்படும். பொது ஜன தொடர்பும் தலைமை பண்பும் அதிகரிக்கும். போட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய மன ஊக்கம் கிடைக்கும். பெரியவர்கள் ஆசீர்வாதமும் முக்கியஸ்தர்களின் நட்பும் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் பாகிஸ்தானத்தில் இருந்தாலும் சற்று பலவீனமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் தன்னம்பிக்கையோடும் விளைவுகளை நன்கு யோசித்தும் கவனமாக செய்தால் வெற்றி அடையலாம். உங்களுடைய சிறிய அலட்சியங்களும் கவனமின்மையும் மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை தருமே தவிர பெரும்பாலான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
சந்திராஷ்டமம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினொன்று நாற்பத்தி நாலு மணி முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை நாலு ஏழு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருங்கள், முருகனை வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. இதுவரை ராசியில் இருந்த சூரியன் தன குடும்பஸ்தானத்துக்கு இடம்பெயர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவான நிலையில் இருக்கின்றார். இனிமையான செய்திகள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் உதவுவார்கள். வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரிய முயற்சி செய்பவர்களுக்கு முயற்சி பலிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பகைமை மாறும். ராசியில் புதன் நுழைந்திருப்பதால் அதிக அலைச்சலும் பிரயாணங்களும் ஏற்படும். ராசிக்கு அதிபதியான குரு சுகாதிபதியாகவும் இருக்கின்றார். அவர் நோய், கடன் மற்றும் பகைஸ்தானமான ஆறாம் இடத்தில் அமர்வதால் பலம் குறைந்திருக்கிறார். அதனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். ராசிநாதனே பலம் குறைவதால் நம்முடைய செயல்களே நம்முடைய துன்பத்துக்கு காரணமாக அமையும். யோசித்து செய்யுங்கள், அது ஒன்றே உங்கள் கஷ்டங்களை தீர்க்கும். சந்திராஷ்டமம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை நாலு எட்டு மணி முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினொன்று மூணு மணி முதல் மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: ராசிநாதன் பலம் குறைந்திருப்பதால் வியாழக்கிழமை விரதம் இருங்கள். அடுத்தது மகரம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் கும்பராசியில் இருப்பது சிறப்பு. அது மகரத்துக்கு தன குடும்ப ராசி என்பதால் நினைத்த நல்ல காரியங்கள் சாதகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பிரச்சனைகள் தீரும். ஆடையாபரண சேர்க்கை உண்டு. வாகன யோகமும் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்ட பொருள்களோ வாய்ப்புகளோ வந்து சேரும். புதன் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது காரிய வெற்றியை குறைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் சேரும். செவ்வாய் நீசவாக்கரத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர் உங்கள் சுகாதிபதியாக இருப்பதால் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் உடனே மருத்துவரிடம் சேர்ந்து வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகளும் சற்று அதிகரிக்கலாம். இளைய சகோதரர்கள் உங்கள் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொள்ளலாம். பெண்களுக்கு புகுந்த வீட்டில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு மன நிம்மதி குறையலாம். சந்திராஷ்டமம் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதினொன்று நாலு மணி முதல் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது பதினாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரக சன்னதிக்கு சென்று பிரதட்சணம் செய்து வாருங்கள். அடுத்தது கும்பம். நல்ல சிந்தனைகள், சுறுசுறுப்பு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். இடையூறுகள் அகலும். துணிந்து செய்த முயற்சிகள் பலம் தரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்கால திட்டங்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புது பொறுப்புகள் கிடைக்கும். ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது கலைஞர்களுக்கு ஏற்றத்தை தரும். கணவன் மனைவி உறவுகள் நல்ல விதமாக இருக்கும்.
தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் சகோதர ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் நீசமடைந்திருக்கிறார். அவர் ஆறில் இருப்பது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றாலும் சகோதர உறவுகளில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக ராசிநாதன் சனியை செவ்வாய் பார்ப்பது சிறப்பல்ல. தேவையில்லாத பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் உருவாகலாம். தைரியமாக இருங்கள். தியானம் செய்ய வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை ராமர் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வாருங்கள். நன்மை பயக்கும். அடுத்தது மீனம். பத்தாம் இடத்தில் இருந்த சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வருகின்றார். தை மாதம் முழுக்க அவரால் நன்மைகள் ஏற்படும். காரணம், அது லாபஸ்தானமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஏற்கனவே பல்வேறு கிரக நிலைகளால் தொடர்ந்து மன அழுத்தத்திற்கும் குழப்பத்திற்கும் ஆளானவர்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும். பிரச்சனைகள் தீரும் வழி பிறக்கும். புதனும் வலிமையான இடத்தில் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். முக்கியஸ்தர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களில் உள்ள மனக்கசப்பு மாறும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய மாற்றங்களும் சலுகைகளும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்னும் சில காலம் கவனமாகவே இருக்க வேண்டும். காரணம், ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி இவைகளெல்லாம் ஜா சாதகமில்லாத விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் என்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்ச்சியும் தேவை. இப்படி இருப்பது மட்டுமே உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கையை வணங்கி வாருங்கள். தொல்லைகள் அகலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.